கௌலவ கரணத்தை சார்ந்தவர்கள் ஜாதகர்கள் பார்த்தீங்கன்னா சனியின் ஆதிக்கத்தில் இருப்பாங்க. அது இது காற்று தத்துவம் அப்படிங்கிறப்ப சனீஸ்வரனுடைய ஆட்கொள்ளப்பட்ட ஒரு மனிதர்களாகவே இருப்பாங்க. அவர்களுக்கான மிருகம் வந்து பன்றி. இந்த பன்றியுடைய குணாதிசயம் அப்படியே இவங்கள்ட்ட பொருந்திப்போம். இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உழைக்கலைன்னா இவங்களால சும்மா இருக்க முடியாது. ஒரு ஒர்க்கஹாலிக்காக இருக்கிறது எல்லாமே இவங்க தான். நீதிமான், நேர்மைக்கு அதிபதியும் இந்த கௌலவ கரணத்தை சார்ந்தவர்கள்ட்ட ரொம்ப தீர்க்கமாக இருக்கும். இவங்க வந்து அந்த இடத்துல அவங்க தான் வந்து ஓனர் அப்படின்னாலும் லேபர்ஸோட லேபர்ஸாக இவங்களும் சேர்ந்து வேலை செஞ்சால் தான் இவர்களுக்கு அன்றைய நாள் வந்து ஒரு நல்ல நாளாக இருக்கும். மூர்க்கமானவர்கள், முரடர்கள், ஆனால் அன்பானவர்கள். சனீஸ்வரனுடைய அருள் பெற்ற பிள்ளைகள் நீங்கள். கௌலவ கரணத்தார் நீதி, நேர்மை, நியாயம், ஒழுக்கம் இதெல்லாத்தையும் கடைப்பிடிங்க. அதுதான் முதல்ல. அதுக்கப்புறம் தான் வழிபாடு. வணக்கம். இன்னைக்கு நாம கௌலவ கரணத்தை பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம பவகரணம், பாலவகரணம் பார்த்தோம். அடுத்து நம்ம கௌலவ கரணம் பார்க்க போகிறோம். கௌலவ கரணம் அப்படிங்கிறது சனீஸ்வரனுடைய கர்ணம். அப்போ கௌலவ கரணத்தின் அதிபதி யாருன்னா சனீஸ்வரன். அப்ப இந்த கௌலவ கரணத்தை சார்ந்தவர்கள் ஜாதகர்கள் பார்த்தீங்கன்னா சனியின் ஆதிக்கத்தில் இருப்பாங்க. அது இது காற்று தத்துவம் அப்படிங்கிறப்ப சனீஸ்வரனுடைய ஆட்கொள்ளப்பட்ட ஒரு மனிதர்களாகவே இருப்பாங்க. சனீஸ்வரன் அப்படிங்கிறது நீதியின் அரசன், நீதிமான். சனீஸ்வரன் நீதிமான். எந்த ஒரு விஷயத்திலுமே அவங்க மனசாட்சி தான் அவங்களுக்கு கோர்ட்டாக இருக்கும். இந்த கௌலவ கரணத்தை பொறுத்த வரைக்கும் மனமே எனக்கு மனசாட்சி தானே கோர்ட்டு, அதுக்கப்புறம் தான் சுப்ரீம் கோர்ட்டு, ஹை கோர்ட் எல்லாமே. என் மனசுக்கு சரின்றதை மட்டும் தான் பண்ணுவேன். என் மனசு சரியில்லைன்னா நீங்கள் கோடி ரூபா கொடுத்தாலும் நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற உறுதிப்பான்மை அவங்கள்ட்ட இருக்கும். அப்போது பன்றி அப்படிங்கிறது தான் அவங்களுக்கான மிருகம். இப்போது கர்ணம் வந்து கௌலவ கர்ணம், அந்த கர்ணத்தின் அதிபதி சனீஸ்வரன், அவர்களுக்கான மிருகம் வந்து பன்றி. இந்த பன்றியுடைய குணாதிசயம் அப்படியே இவங்கள்ட்ட பொருந்திப்போம். எதையாவது தேடிக்கிட்டே இருப்பாங்க. இவர்கள் எப்படின்னா ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கும் லைஃப்பில், எதையாவது தெரிஞ்சுக்கணுன்ற ஆசை இருக்கும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உழைக்கலைன்னா இவங்களால சும்மா இருக்க முடியாது. ஒரு ஒர்க்கஹாலிக்காக இருக்கிறது எல்லாமே இவங்க தான். ரெண்டாவது இவங்ககிட்ட ரொம்ப ஒரு மேன்மையான பண்பு என்னென்னா நேர்மை. நீதிமான், நேர்மைக்கு அதிபதியும் இந்த கௌரவ கரணத்தை சார்ந்தவர்கள்ட்ட ரொம்ப தீர்க்கமாக இருக்கும். எப்படின்னா தானும் நேர்மையாக இருப்பாங்க, தன்னை சார்ந்தவர்களும் நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த நேர்மையை எங்கும் நிலைநாட்டுவார்கள். ஒரு இடத்துல அநீதி நடக்குது அப்படின்னா ஒன்று தட்டி கேட்பாங்க, இல்லை அட்லீஸ்ட் அந்த இடத்துல தான் இருக்கக்கூடாது, நீங்கள் இருந்தும் இல்லை மேடம் நீங்கள் இருந்தும் இந்த தவறு நடந்துருச்சா அப்படின்னு நாளைக்கு என்னை கேட்பாங்க. கேட்குறாங்களோ இல்லையோ மற்றவங்க, இவங்க அப்படி நினைப்பாங்க. ஒரு இடத்துல அநீதி நடக்குதுன்னா தட்டி கேட்டோம்னா நான் இருந்தேன் சார், நான் தட்டி கேட்டேன் சார் அப்படின்ற அளவுக்கு ஒரு பேர் அந்த இடத்துல சம்பாதிப்பாங்க. அப்படி தட்டி கேட்க முடியல, நம்மளால் போய் கேட்க முடியாத சூழ்நிலை இருக்குது, நம்மளோட ஒரு வீரியம் அதிகமானவர்கள் தவறு செய்கிறாங்க, அந்த இடத்துல தனக்கு மரியாதை இல்லை அப்படின்னா இங்கே தவறு நடக்குது அப்படிங்கிறது அங்கே பதிவு பண்ணிவிட்டு இனி இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேங்க, நீங்கள் என்னவோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு வந்துடுவாங்க. அதே போல் தன்னோட பிள்ளையே தவறு செஞ்சாலும் அந்த இடத்துல தாம் பிள்ளையாச்சே, அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து நீதி நேர்மெலாம் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை, நம்ம பிள்ளையை காப்பாற்றுறது தான் முக்கியம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அந்த இடத்துல என்ன ப்ரொசீஜரோ என்ன அபராதம் கட்டணுமோ இல்லை சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதன் வழியாக போய் தான் அந்த பிள்ளையை காப்பாற்றுவாங்களே தவிர, உச்சபட்சமாக சுயநலமாக செயல்பட வேண்டிய இடத்துல கூட ஒரு கௌலவ கரணத்தை சேர்ந்தவங்க ஒரு பொதுநலத்தோடையும் ஒரு நேர்மையோடையும் நாணயத்தோடையும் செயல்பட்டுருவாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த சொத்து பிரிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கௌலவ கரணம் பண்ண என்ன பண்ணணும்னா, ஒருவேளை இவங்க கிட்ட அந்த சொத்தை பிரித்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், தனக்கு கம்மியாக வச்சுக்கிட்டு தன்னை சார்ந்தவர்களுக்கு, அங்காளி பங்காளிகளுக்கு, அண்ணன் தம்பிக்கு, அக்கா தங்கச்சிக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுத்து நம்ம கம்மியாக வச்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்கான ஒரு பெரும்பான்மையான ஒரு ஜென்ரஸான ஒரு பர்சன் தான் இவங்க எல்லாமே. அதாவது தாராள குணம் படைத்தவர்கள். ரெண்டாவது, ஒரு இடத்துல தன்னை மதிக்கிறாங்க, தன்னை வந்து நம்புறாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கைக்கு ஒரு உறுதியாக நின்றுவாங்க. இன்னொரு விஷயம் முக்கியமானது என்னென்னா, இவங்க கிட்ட மற்றவர்களுக்காக உதவி செஞ்சு அதனால் கஷ்டப்படுறது எல்லாமே இந்த கௌலவ கரணம் தான். ஒரு நண்பனுக்கு உதவி செய்யணும்னு இவங்ககிட்ட இல்லைன்னு இன்னொருத்தர்கிட்ட வந்து பணம் அரேஞ்ச் பண்ணி வாங்கி கொடுத்துருப்பாங்க. கடைசியில் அந்த நண்பன் இவரை ஏமாற்றி அந்த நண்பனுக்காக வாங்கி கொடுத்த காசுக்கு இவங்க வட்டி கட்டிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க, நான் வந்து ஒருத்தனுக்கு உதவி செய்ய போய் அவன் என்னை வந்து பழி வாங்கி இப்போ அந்த பழி பாவத்துக்கு நான் வந்து தலையை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு புலம்பாத கௌலவ கரணமே இல்லை எனலாம். இன்னொரு விஷயம், இவங்க எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆனாலும் இவங்களுக்கு அன்றாடமாக அந்த டே டு டே ஒர்க்கில் இவங்களும் வேட்டியை மடித்து கட்டிட்டு இல்லை இவங்க தூக்கி சொருகிக்கிட்டு இவங்க வேலை பார்த்தா தான் இவங்களுக்கு மனசு ஆறும். இவர்களால் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஒரு நான் தான் முதலாளி அப்படின்னு அவங்களா உட்கார்ந்து தன்னுடைய அந்த முதலாளித்தனத்தை காட்டவே முடியாது. இவங்க வந்து அந்த இடத்துல அவங்க தான் வந்து ஓனர் அப்படின்னாலும் லேபர்ஸோட லேபர்ஸாக இவங்களும் சேர்ந்து வேலை செஞ்சால் தான் இவர்களுக்கு அன்றைய நாள் வந்து ஒரு நல்ல நாளாக இருக்கும். ஒரு பேசிக்காகவே இவங்க வந்து ஒரு ஒர்க்கஹாலிக்ஸ் தான், உழைப்பின் சிகரமாக தான் இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயம் தான் அவங்க எண்ணுவாங்க, நான் கடைசி காலத்தை படுத்த படுக்கை ஆயிடக்கூடாது, நான் மற்றவங்களுக்கு பாரம் ஆயிடக்கூடாது, மற்றவங்க எனக்கு எந்த வகையிலும் ஹெல்ப் செஞ்சு உதவி செஞ்சு அதன் மூலமாக நான் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கௌலவ கரணத்துடைய மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனையாகவே இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த கௌலவ கரணத்தில் பிறந்தவங்களுக்கு இரவு பகல் பாராமல் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால் இவங்களுக்கு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மிக சீக்கிரத்தில் காலையில் எந்திரிக்கிறது, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறது, நைட்டு லேட்டாக தூங்குறது, திருப்பி காலைல சீக்கிரமாக எந்திரிக்கிறது. இது வந்து புலம்புவாங்க, எனக்கு தூக்கமே இல்லைன்னு புலம்புவாங்க. ஆனால் தூங்க சொன்னோம்னா தூங்க மாட்டாங்க. இவங்களால் அப்படி இருக்க முடியாது, டக்குன்னு எந்திரிச்சு வேலை செய்வாங்க. ரெண்டாவது, இவர்கள் கொஞ்சம் மூர்க்கமானவர்கள், மூர்க்கமானவர்கள், முரடர்கள், ஆனால் அன்பானவர்கள். நீங்கள் அன்பாக வருடி கொடுத்தீங்கன்னா அப்படியே அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இதுவே இவங்களை நீங்கள் சீண்டிட்டீங்க அப்படின்னா ரொம்ப மூர்க்கமாக வந்து தன்னுடைய கோபத்தை காட்டிடுவாங்க. அப்போ ஒரு கௌலவ கரணத்தை கொஞ்சி வருடி பாசமாக வச்சுருந்தா உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை செய்யும். அதுவே அவங்களை நீங்கள் சீண்டிட்டீங்கன்னா நிச்சயமாக தன்னுடைய கோபத்தை அவங்க காட்டிடுவாங்க, பொறுத்து போக மாட்டாங்க. இவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை ஒப்படைச்சிட்டிங்கன்னா அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையே இல்லை. ஏன்னா நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள். ஒரு விஷயத்தில் தன்னை நம்பிட்டாங்க அப்படின்னா அதை கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்து தன்னோட நன்றியை காட்டி அதில் உங்களுக்கு உறுதுணையாக நின்றுவாங்க. ஒரு கௌலவ கரணத்துக்கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பொறுப்பை நல்லபடியாக ஒப்படைச்சு திரும்பி உங்கள் கையில் வந்து அதை முடிச்சிட்டேன் அப்படின்னு அதை முடிக்கிற வரைக்கும் அவர்களால் உறங்கவே முடியாது. ஏன்னா பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்க ஒரு ஆளுமையான இடத்துல இருந்தால் கூட அந்த ப்ராசஸில் தானும் வேலை செய்யணும், தானும் அதில் ஈடுபடணும், தன்னுடைய கவனம் மொத்தமும் அந்த வேலையில் இருக்கணும்னு நினச்சி எல்லாரையும் ஒன்று திரட்டி ஒன்றாக வேலை பார்க்க வச்சு அதில் வெற்றி பெற வைக்கிறது எல்லாமே இந்த கௌரவ கரணம் தான். இவர்களுக்கு சனி தான் வந்து அதிபதினு சொன்னேன். அந்த சனி உச்சமாகிறது துலாத்தில். அந்த துலாத்திலையும் அது உச்சமாகக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில். இப்போ சுவாதி நட்சத்திரத்தை குறியீட்டை வந்து இந்த கௌலவ கரணத்து அன்பர்கள் வந்து பயன்படுத்தும் போது நிச்சயமாக அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அப்போ சுவாதி நட்சத்திரத்துக்கான குறியீடுன்னு பார்த்தீங்கன்னா தீபம், தீபச்சுடர், இதெல்லாமே சுவாதி நட்சத்திரத்துக்குரிய ஒரு சின்னங்கள். அப்போ சனி உச்சமாகக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துடைய அதிபதி அந்த தீபச்சுடர், தீபகற்பம், இதை வந்து நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஒரு புகைப்படமாகவோ இல்லை ஒரு போஸ்டராகவோ பயன்படுத்தி உங்கள் ஆஃபீஸ்லேயோ உங்கள் வீட்லேயோ நீங்கள் ஒட்டி அதை தினம் பார்க்கும்போது அந்த கௌரவ கரணத்துக்குரிய அந்த விஷயங்கள் வந்து ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு வேண்டிய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் படமாகவோ புகைப்படமாவோ நீங்கள் பயன்படுத்துறதோட நீங்கள் அப்பப்போ கௌரவ கரணத்தை ஆட்கள் வந்து ஒரு சனீஸ்வரன் கோயிலில் போய் ஒரு சனிக்கிழமை அன்று தீபம் போட்டு அந்த சுடர்மிகு தீபத்தை நீங்கள் பார்த்து வணங்கிட்டு வரும்போது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் அந்த கர்ணநாதன் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். அப்போ கர்ணநாதனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப சுலபம். முதல்ல சனீஸ்வரனுக்கு பிடிச்சது நீதி, நேர்மை, நியாயம், ஒழுக்கம். இதை நீங்கள் கடைபிடிச்சி உங்கள் வாழ்க்கை முறையில் நீங்கள் இதை கடைபிடிச்சிட்டாலே சனீஸ்வரனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிரும், கர்ணநாதனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிரும். பொதுவாகவே ஒரு குலதெய்வத்துக்கு இணையாக கர்ணநாதன் நீங்கள் வந்து செயல்படுத்தணும். அப்போ எதுவும் இது சுபச்சனி தான், இது கௌரவ கர்ணங்கிறப்ப சுப சனீஸ்வரனுடைய அமைப்பு தான் இது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், சனீஸ்வரனுடைய கோயில்களுக்கு சனிக்கிழமையில போய் வழிபடலாம். இல்லை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கு வந்து சுற்றி வந்து அவருக்கு நீங்கள் வேண்டிய வரங்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டாவது, சனீஸ்வரன் அம்சமாகிய முதியவர்கள், உங்கள் வீட்டு முதியவர்களாக இருக்கட்டும் இல்லை வெளியில் நீங்கள் பார்க்கக்கூடிய மு முதியவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் நீங்கள் பரிபூர்ணமாக இது ஒரு பரிகாரமாகவும் செய்யலாம், இல்லை மனமுவந்தும் நீங்கள் செஞ்சாலும் சரி தான் கர்ணநாதன் ஆக்டிவேட் ஆவார். நீங்கள் வண்டி ஓட்டும் போது குறுக்க வந்துட்டார் அப்படின்னா அந்த நேரத்தில் கோவம் வரும் தான், ஆனாலும் நீங்கள் இதை ப்ராக்டிஸாக பண்ணும்போது உங்களுக்கு கோவம் வராது. முதியவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். நம்மளுடைய கர்ணநாதனே சனீஸ்வரன். அப்போ வயதில் மூத்தவர்கள் எல்லாமே சனீஸ்வரன்றப்போ அப்படி உங்களுக்கு அவர் இடையூறு செய்யக்கூடிய முதியவர் இருந்தால் கூட ஐயா கொஞ்சம் பார்த்து போங்க, கவனமாக போங்க, ரோடு பார்த்து கிராஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு போயிடுங்க. தவிர எக்காரணம் கொண்டும் உங்கள் வீட்டு முதியவர்களோ இல்லை வெளியில் இருக்கக்கூடிய முதியவர்களோ யாரையுமே உங்கள் வயதில் மூத்தவர்களை நீங்கள் திட்டவோ அவங்க காயப்படுத்தவோ கூடாது. அங்கே உங்களுக்கு மிக பிரச்சனை பிரச்சனை வந்துடும். அதே போல் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு மாற்றுத்திறனாளிகள், ஊனமுற்றோன்னு சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளின்னு சொல்லணும். மாற்றுத்திறனாளியை நீங்கள் எங்கே பார்த்தாலும் அவங்க எல்லாமே சனியின் அம்சம் தான். அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள், அவர்களுக்கு சகல மரியாதை. மாற்றுத்திறனாளிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவர்கள் மீது இறக்கப்படுறதே அவங்களுக்கு செய்கிற அநீதி. அவர்களே நீங்கள் சக மனுஷனாகவும் இன்னும் அருமையாக அவங்க ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, அவங்க டிசேபிள்டு இல்லை டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுங்கிறப்போ ஒரு சக மனுஷனாக சக மனுஷியாக நீங்கள் வந்து ட்ரீட் பண்ணணும். அதே போல் அவங்களுக்கு தர வேண்டிய மரியாதையை தரணும், உச்சபட்ச மரியாதையை. அவங்க உங்கள்கிட்ட உதவி கோர்றாங்க அப்படின்னா அதை வந்து மிக ஒரு கிடைக்கிற வாய்ப்பாக நீங்கள் நினச்சி உங்களுடைய பொருளாதார வசதிக்குட்பட்டு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்யணும். அப்போது கௌலவ கரணத்துக்கு சுற்றிலும் வந்து சனியின் ஆதிக்கம் தான். அப்போ திருநள்ளாறு, ஸ்ரீ முஷ்ணம், அங்கே இருக்கக்கூடிய அந்த வராக பெருமாள், தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய மகா வராகி, இந்த மாதிரி வராகியோட வழிபாடு. இவர்களுக்கு வராகி வழிபாடு, இப்போ நான் வணங்கக்கூட வராகி அம்மன் தான். அப்போது வராகி வழிபாடும் அந்த வராக மூர்த்தி வராக பெருமாளோட வழிபாடும் சனீஸ்வரனோட வழிபாடும் இவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சனிக்கிழமைகளில் இவங்க வந்து சனீஸ்வரன் வழிபடலாம். பஞ்சமி திதி இருக்கும், பஞ்சமி திதியில் வாராகி அம்மனோட வழிபாடு, இதெல்லாமே வந்து இந்த கௌலவ கரணத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து இந்த செகண்ட் ஹேண்ட் கார்ஸ், ஒரு பழைய பொருளை புது பொருள் போல் ரீமாடலிங் பண்ணி அதை பயன்படுத்துறது எல்லாமே வெற்றியை கொடுக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு பழைய பொருட்கள் இல்லை புராதன பொருட்கள் மீது ஒரு ஆர்வம் இருக்கும். இல்லைன்னா இவர்களுக்கு பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் டிலே ஆகி டிலே ஆகி கிடைக்கும். அப்போ டிலே ஆகி டிலே ஆகி கிடைக்கும் போது கௌலவ கரணத்துக்காரர்கள் நீங்கள் மனம் சோர்ந்து விட வேண்டாம். உங்களுக்கு இயல்பாகவே பார்த்தீங்கன்னா சனியின் ஆதிக்கம் இருக்கும்போது எல்லாமே கொஞ்சம் வாழ்க்கையில் ஸ்லோவாக தான் நடக்கும். டக்குன்னு ஒரு விஷயம் நடக்காது. ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணும்போது அதை ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூன்று தடவை போராடி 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 தான் இந்த கௌலவ கரணம் வந்து வாழ்க்கையில் முன்னேறி வந்துகிட்டு இருப்பீங்க. அதுக்கான உங்களோட சனீஸ்வரன் வந்து உங்கள் பொறுமையை சோதிக்கிறார். அதான். ஆனால் அவருடைய அருளால் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையை தளராமல் முழு நம்பிக்கையோடு நீங்கள் போராடும் போது கௌலவ கரணத்துக்கு அந்த சனீஸ்வரனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைச்சி அடுத்தடுத்த முயற்சிகளில் நீங்கள் பேர் புகழ் பணம் சம்பாதிச்சு ஒரு நல்ல நிலையில் நீங்கள் வந்து அடைய முடியும். அதே போல் எங்கேயாவது பன்றி பண்ணைகள் இருந்ததுன்னா அங்கே போய் அந்த பன்றிக்கு தேவையான உணவுகளை வந்து கேரட்டு அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வாங்கி கொடுத்து அதுங்க சாப்பிட்டு பசியாறும் போது நிச்சயமாக கர்ணநாதனுடைய பேரருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிச்சயமாக சனீஸ்வரனுடைய அருள் பெற்ற பிள்ளைகள் நீங்கள் கௌலவ கரணத்தார். நீதி, நேர்மை, நியாயம், ஒழுக்கம் இதெல்லாத்தையும் கடைப்பிடிங்க. அதுதான் முதல்ல. அதுக்கப்புறம் தான் வழிபாடு. நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா கௌலவ கரணத்துக்கு எப்போதும் மிகப்பெரிய வெற்றி உண்டு. நன்றி, வணக்கம்.